சாமி என்ன சாமி அடுப்பு எரிய மாட்டீங்க?
ஆமா சாமி, எரிய மாட்டேங்குது சாமி.
சாமி சரணம். நம்ம திருச்செந்தூர் பாத யாத்திரையில நம்ம சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம சமையல் பண்ணி நம்மளாம் சாப்பிட்டு போய்கிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, எ- நம்ம தீ பத்த வச்சாலும் தீ பிடிக்க மாட்டேங்கி. இப்பதான் தெரியுது வீட்டுல அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளுக்கு சமைச்சு கொடுக்காங்க அப்படின்ட்டு.
அம்மா எல்லாம் இப்பதாம்மா புரியுது, வலிக்குது.
கண்ணெல்லாம் காந்துது, தீ பிடிக்க மாட்டேங்கி. ஒரு வழியா தீ பிடிச்சிருச்சு. அஹ் சீக்கிரம் சமைச்சிடணும். ஆஹ் நம்ம வீட்டில் வந்து ஒரு சாப்பாட்டுல அது உப்பு இல்லை அது இல்லை அப்படிங்கிறோம், குழம்பு சரியில்லை அப்படிங்கிறோம். ஆனால் நம்ம இப்போ நம்ம சமைச்சு சாப்பிடும்போது நம்ம எப்படி வச்சாலும் பிடிச்சிக்கிறது. ஏன்னா நம்ம சமைச்சது இல்லை. அப்போ நம்ம அம்மா அவங்கள எப்படி பார்த்துக்கிறணும், கஷ்டப்பட விடக்கூடாது. என்ன சாமி?
ஆமா சாமி.
எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம சமைச்சு கொடுக்காங்க. காலையில் எழுந்துச்சு அஞ்சு மணிலேருந்து அம்மா எழுந்துச்சு வேலை வைப்பாங்க. இப்போ
சாமி நம்ம வீட்டுலலாம் கேஸ் அடுப்பு கிடையாது சாமி, விறகு அடுப்பு சாமி.
அதான் சொல்லுவாங்கல்ல, விறகு அடுப்புல சாப்பிட்டா தான் நல்லது அப்படின்னு.
டேஸ்ட் பயங்கரமா இருக்கும். எங்க அம்மா வச்சு வெறும் தண்ணி பச்சை தண்ணி வந்து கொடுத்தா சூப்பரா இருக்கும் சாமி. அவ்வளோ ருசியா இருக்கும் எல்லா சாப்பாடுமே.
மழை காலத்தில் விறகு நனைஞ்சிருக்கும். அப்படி இருந்தும் அந்த விறகு அடுப்பில் எங்களுக்கு ச- சமைச்சு கொடுப்பீங்கம்மா. தான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் எங்களுக்கு சமைச்சு கொடுத்துருப்பீங்க அப்படின்னு எங்களுக்கு இப்போ தான் புரியுது. நம்ம புள்ள எப்பவும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நம்ம அம்மா. My mom my heart.